திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கால் அரை முக்கால் முழுசு. ட்ரினிட்டி டிவி அலுவலகம் 4வது மாடியில் ஒரு பெரிய ஆடிட்டோரியம் உள்ளது. மாலை 3 மணிக்கு ஊழியர்கள் எல்லோரையும் அங்கே வர சொல்லியிருந்தான் சேர்மன் பிரதீப். அவர்கள் அனைவரும் அங்கே குழும பிரதீப் கையில் மைக்கை எடுத்தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு. பெண்களை வெறுக்கும், பெண்களுடன் வேலை செய்ய மாட்டேன்னு பிடிவாதம் பிடித்த 2 பேர் நமக்கு தெரியாமல் சீக்ரெட்டாக திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மிஸ்டர் கார்த்திக் வாசுதேவன், மிஸ்டர் தினேஷ் தில்லை நாயகம் 2 பேரும் மேடைக்கு வரவும். கார்த்திக் மற்றும் தினேஷ் இருவரும் தயங்கியபடியே மேடைக்கு வர இருவரின் கைகளையும் பற்றி பிரதீப் நஞ்சுண்டன் குலுக்கினான். கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்காக நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். பெண்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லைன்னு இவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பொதுவாக ஆஃபீஸில் ஸ்டாஃப் மெம்பர்கள் கல்யாணம் செஞ்சுப்பாங்க, கலீக்ஸ் அவர்களை எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கல்யாணத்துக்கு எங்களையெல்லாம் கூப்பிடலைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் 2 பேர் கல்யாணமும் பெரிய கிராண்ட் ஈவெண்ட் தான். அதனால் உங்கள் கல்யாணத்தை செலிப்ரேட் செய்யறதுக்காக வர்ற ஞாயிற்றுக்கிழமை பெரிய பார்ட்டியை நான் நம்ம ஆஃபீஸ் ஆடிட்டோரியத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நம்ம புதுமண தம்பதிகளுக்கு ஆஃபீஸ் சார்பாக பெரிய பரிசு தரப்போகிறேன். புகழ்பெற்ற நீதிபதி ராம்சுந்தரின் கையாலே அவர்களுக்கு அந்த பரிசுகள் வழங்கப்படும். ஸோ கார்த்திக், தினேஷ், நீங்கள் உங்கள் மனைவிமார்களை அழைச்சிக்கிட்டு வர வேண்டும், பிரதீப் அறிவித்தான். உடனே கங்கனா தன் சீட்டிலிருந்து எழுந்து வந்தாள். மிஸ்டர் சேர்மன், அந்த 4 நண்பர்களில் மிஸ்டர் ரேயன் கூட எங்கேஜ் ஆயிட்டார். ஃபானி என்கின்ற பெண்ணை அவர் லவ் மேரேஜ் செய்துக்க போகிறார். Here here mister Rayon, நீங்கள் கூட உங்கள் ஜோடியை அழைச்சிக்கிட்டு வாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு ஐடியா, எல்லோரும் கூடிய விரைவில் அவங்கவுங்க ஜோடியை அழைச்சிக்கிட்டு வாங்க. You know, நானும் ஒரு பெண்ணை மனசுக்குள்ளேயே காதலிக்கின்றேன். முடிஞ்சா அவளையும் பார்ட்டிக்கு அழைச்சிட்டு வர பார்க்குறேன். பிரதீப் சொன்னதும் ஊழியர்களிடையே பலத்த ஆரவாரம். நான்சென்ஸ், இதெல்லாம் டூ மச். ஜோடியை அழைச்சிக்கிட்டு வர்றதாமே, என்ன மாதிரி கல்யாணம் ஆகாதங்கள்லாம் யாரை அழைச்சிக்கிட்டு வருவோம்? சஞ்சனா கங்கனாவின் காதில் முணுமுணுத்தாள். கார்த்திக், தினேஷ், ரேயோன் மூவரும் கவலையுடன் ஆதர்ஷை பார்த்தனர். ஆதர்ஷ், நீ சொன்னதை கேட்காததால் பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம். 3 பேரும் கண்களாலேயே அவனிடம் பேசினார்கள். ஆனால் அவர்களின் பிரச்சனை என்ன என்பதை இன்னும் ஆதர்ஷிடம் அவர்கள் சொல்லவில்லை. நான் அந்த பைத்தியத்தை எப்படி பார்ட்டிக்கு அழைச்சிட்டு வருவேன்? அங்கே கூட்டத்தில் தன்னோட சேலையை கிழிச்சுக்கிட்டு அவள் அமக்களம் பண்ண தொடங்கினா என்னோட இமேஜ் என்ன ஆறுது? கார்த்திக் மனதிற்குள் புலம்பினான். அர்ச்சனாவின் கார்கில் கணவன் திரும்பி வந்துட்டான்னு என்னை துணை கமிஷனர் சாய்நாத் வீட்டை விட்டு அடித்து விரட்டிட்டார். இப்போ போய் அர்ச்சனாவை ஆஃபீஸ் பார்ட்டிக்கு அனுப்புன்னு கேட்டால் செருப்பாலேயே என்னை அடிக்க மாட்டாரா? தினேஷ் மனதிற்குள் அழுதான்.
ஃபானியின் அம்மா ஹெலன் பெரிய சொர்ணாக்காவாக இருக்கிறாளே, அவகிட்ட போய் உன் மகளை பார்ட்டிக்கு அனுப்புன்னு எப்படி கேட்பேன்? ரேயோனும் மனதிற்குள் கதறினான். நண்பர்கள் 3 பேருக்கும் பிரச்சனை என்றுதான் ஆதர்ஷுக்கு தெரியுமே தவிர அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்பது அவனுக்கு தெரியாது. அவர்களுக்கு அவனிடம் உண்மையை சொல்ல துணிவு வரவில்லை. பிரதீப் அழைக்கும் மேரேஜ் பார்ட்டிக்கு வராமல் புறக்கணிக்கலாம் என்றுதான் ஆதர்ஷ் நினைத்தான். ஆனால் அவன் அப்படி செய்யக்கூடும் என்பதை ஊகித்த பிரதீப் அடுத்ததாக ஒரு காரியத்தை செய்தான். பார்ட்டியில் மிஸ்டர் ஆதர்ஷ் கிட்டார் இசைத்து தன் கானமழையை பொழிவார். அவர் ஒரு சிறந்த கிட்டாரிஸ்ட் கம் பாடகர் என்று அவரது ப்ரொஃபைலில் குறிப்பிட்டிருந்தார். எனவே ஞாயிற்றுக்கிழமை மிஸ்டர் ஆதர்ஷ் நம்மை மகிழ்விப்பார் பிரதீப் அறிவிக்க கங்கனா ஆவலுடன் ஆதர்ஷின் பக்கமாக திரும்பினாள். ஒரு கலைஞனுக்கு எப்படி பெண்களின் மீது வன்மம் தோன்றும்? பார்ப்பதற்கு கம்பீரமாக இருக்கின்றான். கட்டுமஸ்தான உடல் கட்டும் கொண்டிருக்கின்றான். மேதாவித்தனம் முகத்தில் பீரிட்டு வழிகின்றது. அலுவலக பணிகளை அனாயசமாக செய்கின்றான். பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவன். அமைதியாக பேசுகின்றான். எதிலுமே குறை இல்லை. அவன் ஏன் பெண்களின் மீது மட்டும் காழ்ப்புணர்ச்சி? குறிப்பாக அவளை ஏன் எதிரியை பார்ப்பது போல பார்க்கின்றான்? கங்கனா யோசித்து கொண்டே இருந்தாள். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் முதலே கார்த்திக் மண்டையை உடைத்து கொண்டிருந்தான். இந்துவை திருமணம் செய்து கொண்டு விட்டானே தவிர அவளுடன் இன்னும் வாழத் தொடங்கவில்லை. மெஸ் மாமி வீட்டின் பின்பக்க அறையில்தான் அவளை விட்டு வைத்திருக்கின்றான். அவளும் டிவியுடன் குடித்தனம் செய்து கொண்டுதான் இருக்கின்றாள். மாமி, இந்துவை எங்கள் ஆஃபீஸ் பார்ட்டிக்கு அழைச்சிக்கிட்டு போகணும், பரிதாபமாக முகத்தை வைத்து கொண்டு கார்த்திக் சொன்னான். என்னை ஏன் கேட்குற கார்த்திக்? ஓம் பெண்டாட்டி எங்கே போகணுமோ அழைச்சிக்கிட்டு போ, நான் என்ன சொல்ல போகிறேன்? அதுக்கில்லை மாமி, எல்லா பெண்களையும் போல அவளும் இருந்தால் நான் உங்களை ஏன் கேட்கின்றேன்? எந்த வேளையில் எப்படி இருப்பாளோ, இந்துக்கிட்ட பயமாவே இருக்கு, கார்த்திக் சொன்னான். அது நீயா வரவழைச்சிக்கிட்ட வல்லடி, உனக்கு அவ வேணான்னு நான் பல தடவை சொன்னேன், நீ கேட்கல. பார்ட்டிக்கு அழிச்சுட்டு போறேன்னு சொல்கிற, அப்புறம் அவள் அதை செஞ்சா இதை செஞ்சான்னு புகார் சொல்லக்கூடாது, மாமி சொன்னாள். நீங்களும் கூட வாங்கோ, அவள் ஏதாவது பிரச்சனை பண்ணினால் உங்களால் தான் அவளை கையாள முடியும், கார்த்திக் சொன்னான். நான் வேணும்னா அல்லடுவை கூட அனுப்புகிறேனே. ஒரு பைத்தியத்தை சமாளிக்க இன்னொரு பைத்தியமா? நீங்கள் தான் வரணும் மாமி, கார்த்திக் சொன்னான். புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே கார்த்திக், பார்ட்டியெல்லாம் வர்ற நிலையில் நான் இல்லை. அதோ கொடியிலே தொங்குதே புடவை, இப்போ நான் கட்டிக்கிட்டு இருக்க சாயம் போன சுங்குடி புடவை, இதை தவிர வேறு ஆஸ்தியே எனக்கு கிடையாது. நான் நல்லியில் போய் உங்களுக்கு பட்டு புடவை வாங்கிட்டு வரேன். இப்போவே கடைக்கு லீவ் விட்டுட்டு கிளம்புங்க. போகிற வழியில் பியூட்டி பார்லரில் இந்துவை அழகுபடுத்தணும் கார்த்திக் சொன்னான். என்னென்னமோ சொல்கிற, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. இரு, நான் பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட பட்டுப்புடையை கடன் கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். மாமி கிளம்புவதற்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பித்தாள். மாமி, அமாவாசைக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? காரை ஓட்டிக்கொண்டே கவலையுடன் கேட்டான் கார்த்திக். இப்போதான் வந்துட்டு போச்சு, கவலைப்படாத மாமி சொன்னாள். ஐயோ பஸ், அம்மா பஸ்ஸில் போகலாமா? இந்து கேட்க அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான் கார்த்திக். என்ன மாமி பேசாம மடத்தியா இருந்தவ திடீர்னு பேசுகிறாளே? வெளியில் போகிறப்ப நிறைய பேசுவா. கார்த்திக் டிவியில் படம் பார்க்குறக்க மட்டும்தான் அவள் பேச மாட்டா. திடீர்னு அடக்கலம் அமர்க்களம் செய்ய ஆரம்பிச்சிட்டானா உடனே யூடியூப்பில் ரீல்ஸ் போடுற பைத்தியங்களை நான் அவளுக்கு காட்டுவேன், உடனே அடங்கி போயிடுவா. மாமி அவனிடம் சொன்னாள். ஐஸ் ரீல்ஸ் எனக்கு பிடிக்கும். வித்யா குள்ளச்சி அக்கா ரீலு, கம்மநாட்டி கந்தசாமி ரீலு எல்லாமே பார்ப்பேன் என்றவள் பின் சீட்டில் இருந்து எழுந்து கார்த்தின் முகத்தை எட்டி பார்த்தாள். அம்மா, இந்த பேக்கு மாமா யாரு? அல்லுடி ஏன் வரல? இந்து கேட்டாள். உஷ், உன் புருஷன்காரனை பேக்குன்னு எல்லாம் சொல்லக்கூடாதுமா, பேசாம வா என்று அவளை அடக்கினாள் மாமி. கஸ்தூரிபா நகரில் இருந்த லக்ஷ்மி பார்லரின் முன்பாக காரை நிறுத்தினான் கார்த்திக். மாமியின் கையை பிடித்து கொண்டு உள்ளே போனாள் இந்து. கார்த்திக் மீண்டும் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் செய்யும் பொழுது சோகமாக வந்தான் தினேஷ். என்னடா அர்ச்சனா பார்ட்டிக்கு வர்றாளா? தினேஷ் தூக்கம் தொண்டையை அடைக்க அந்த டெப்டி கமிஷனர் சாய்நாத் கிட்ட போய் ஒரு ஈவினிங்கை மட்டும் அர்ச்சனாவை அனுப்புங்கன்னு கெஞ்சி கேட்டேன், முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டார். மீண்டும் இப்போவே போய் ஒரு தடவை காலில் கையில் விழுந்தாவது அர்ச்சனாவை கூப்பிட போகிறேன், இல்லைன்னா என் மானமே போயிடும் தினேஷ் சொன்னான். ரேயோன் ஃபானியை அழைச்சிட்டு வர்றானா தெரியலையே கார்த்திக் கேட்டான். தன் ரூமிலிருந்து ரேயோன் எட்டி பார்த்தான். இல்லடா, இனிமேதான் போய் கேட்கணும் ரேயோன் சொன்னான். கார்த்திக் தன்னிடமிருந்த கோட் சூட்டை அணிந்து கொண்டு மெரூன் டையை அணிந்து கொண்டான். பளபளவென்று நிலை கண்ணாடி போல் தகதகத்த ஷூவை அணிந்து கொண்டு டிசார்ட் வாட்சை கட்டிக்கொண்டு பர்ஃப்யூமை தன் மீது பாய்ச்சி அடித்து கொண்டான். நிலை கண்ணாடி முன் நின்று ஒருமுறை தன் அலங்காரத்தை பார்த்தான். மனதில் ஏமாற்றங்கள் இருந்தாலும் முகத்தில் அதை காட்டிக்கொள்ளக்கூடாது என்று முகத்தில் புன்னகை ஒன்றை வலுக்கட்டாயமாக வரவழைத்து கொண்டான். நீ என்னதான் கோட் சூட் போட்டாலும் உடன் வருபவள் ஒரு கிறுக்குதானே, என்ன வேண்டி கிடக்குது அலங்காரம்? தனக்குள்ளேயே சலித்து கொண்டு மீண்டும் லக்ஷ்மி பார்லருக்கு காரை செலுத்தினான். சற்று நேரம் ரிசப்ஷனில் காத்திருக்க சலூன் கதவு திறந்து முதலில் மாமிதான் வந்தாள். பட்டுப்புடவை, கம்பீர கொண்டை, லைட் மேக்கப்புடன் டிசைன் பிளவுஸுடன் பந்தாவாக காட்சி தந்தாள் மாமி. பார்லர் பெண் ஒருத்தி வெளியே வந்து கதவை பிடித்து கொண்டு நிற்க இந்துஜா வெளியில் வந்தாள். வாயை பிளந்து பிரமித்து தன்னை மறந்து எழுந்து நின்றான் கார்த்திக். சற்று முன்பு அழுது வடிந்த காட்டன் சேலையில் உள்ளே போன இந்துவா இது?
அழகாக ஹேர் ப்ளீச் செய்து அலை அலையாக பாய்ந்து கொண்டிருந்தது அவளுடைய கூந்தல். சந்தனம் மற்றும் பனிக்குழவை கலந்து அவள் மேனியை செதுக்கியது போல உடல் மின்னியது. மெரூன் கலரில் ஸ்லீவ்லெஸ் லாங் ஃப்ராக் அணிந்திருந்தாள். காதில் கழுத்தில் வைரம் போல தகதகத்த கண்ணாடி கற்கள். மாமி, இந்துவா இது? இந்த ட்ரெஸ் அக்சசரிஸ் எல்லாம் ஏது? கார்த்திக் திகைப்பின் உச்சத்தில் இருந்தான். அதை ஏன் கேட்குற கார்த்திக்? இந்துவின் அழகை பார்த்து பார்லரில் இருக்கிறவாளே அசந்து போயிட்டா. அவளை எதுக்கு அலங்கரிக்கணும்? அவளோட இயற்கையான அழகை பாலிஷ் போட்டாலே போதுமே அப்படின்னு இதையெல்லாம் செய்தா. இந்த ட்ரெஸ், ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் எல்லாமே அவ தான் கொடுத்தா. வாடகையெல்லாம் வேணான்னுட்டா. இந்துவோட ஃபோட்டோவை அவ விளம்பரத்துக்கு உபயோகம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னா. சரின்னு சொல்லிட்டேன் மாமி சொன்னாள். ஐஸ்வர்யா ராய் இருக்கும் இந்த அழகுக்கு பிச்சை வாங்கணும் மாமி. கடவுள் பெரிய சாடிஸ்ட் மாமி, இவ்வளவு அழகை கொடுத்துட்டு மூளையில் குறைய வச்சுட்டானே. கார்த்திக் மனம் வெதும்பினான். மாமி, இந்துவை இப்படியே வாயை திறக்காம என் கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து வர சொல்லுங்க மாமி, அது போதும். இந்த நாள் எனக்கு சாதகமான நாளாக மாறிடும். கார்த்திக் புதிய உற்சாகத்துடன் காரை கிளப்பினான். ப்ளீஸ் அங்கிள், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அர்ச்சனாவை என்னோட பார்ட்டிக்கு அனுப்புங்க. ஆஃபீஸில் புது மனைவியோடு வரும்படி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. Nonsense, don't call me uncle. என் மாப்பிள்ளை மேஜர் கௌதம், நீ இல்லை மேன். எப்போ கௌதம் உயிரோடு வந்துட்டானோ அப்போவே உன்னோட மேரேஜ் கேன்சல் ஆகிடுத்து. இனி அர்ச்சனா யாரோ நீ யாரோ. உன் கூட எதுக்காக என் பொண்ணை நான் அனுப்பணும்? உருமினார் சாய்நாத். சார், ஒரே ஒரு தடவை மட்டும், இல்லைனா ஆஃபீஸில் என் மானம் போயிடும். தினேஷ் கெஞ்சினான். நத்திங் டூயிங் சாய்நாத் சொல்ல சரியாக அர்ச்சனா தோட்டத்து பக்கமாக வந்தாள். டேடி, பாவம் தினேஷ் கெஞ்சி கேட்குறான். நான் இன்னைக்கு மட்டும் அவன் மனைவியாக நடித்து பார்ட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன். எப்படியும் கௌதமும் அவன் நண்பர்களை பார்க்கறதுக்கு தான் போயிருக்கான், ராத்திரி தான் வருவான். தினேஷ், இந்த ஒரு தடவை மட்டும் உனக்காக வர்றேன். இனிமே நீ என்ன தொந்தரவு செய்யக்கூடாது, புரியுதா? நான் என் காரில் நேராக பார்ட்டிக்கு வந்துடுறேன். உன் ஆஃபீஸில் தானே பார்ட்டி, அங்கே நான் உன்னை சந்திக்கிறேன். இப்போ பேசாமல் கிளம்பு. தினேஷை அடித்து விரட்டாத குறையாக அனுப்பி வைத்தாள் அர்ச்சனா. ஆன்ட்டி, எங்கள் ஆஃபீஸில் பார்ட்டி நடக்குது. எனது ஃப்ரெண்ட்ஸுக்கு உட்பியை அறிமுகப்படுத்த போகிறேன். கொஞ்சம் ஃபானியை என்னோட அனுப்பி வைக்கிறீங்களா? ரேயோன் கேட்டான். இன்னா மேன், நீ கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாமல் இருக்கே. வீட்டு மேலே நான் ராக் மாதிரி, ஐ மீன் கல் மாதிரி இருக்கேன். பார்ட்டிக்கு பாப்பாவை மட்டும் இன்வைட் பண்ணுற? எனக்கு பார்ட்டி அட்டன் செய்கிறதுக்கு ரொம்ப இஷ்டம் மேன். பார்ட்டிக்கு நான் என்னோட லவ்வர் பாப்பா எல்லோருமே வர்றோம். பார்ட்டி நடக்கிற வென்யூவை ஷேர் பண்ணு மேன். நான், பாப்பா, பாப்பாவோட புது டேடி எல்லோரும் பார்ட்டிக்கு மேலே வரோம், ஹெலன் சொன்னாள். தலைவிதியே என்று ரேயோன் தன் ஆஃபீஸ் லொக்கேஷனை ஹெலனுக்கு ஷேர் செய்தான். பார்ட்டி தொடங்கியது. ஆடிட்டோரியம் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. வண்ண மலர்கள் ஆர்டின் பலூன்கள், ரிப்பன்கள், சீரியல் விளக்குகள் என்று அமர்க்களப்படுத்தியிருந்தார்கள். நீரூற்று நாயகி சஞ்சனா வழக்கம்போல் ஆங்காங்கே நீரூற்றுகளை வைத்திருந்தாள். மேடையில் போடப்பட்டிருந்த நாற்காலிகளில் சேர்மன் பிரதீப் தவிர நீதிபதி ராம்சுந்தர், பிரதீப்பின் நண்பர்களும் சிலர் உட்கார்ந்திருந்தனர். நாற்காலியில் விருந்தினர்கள் உட்கார்ந்திருக்க வரிசையாக 3 ஜோடிகளும் நுழைவாயிலிருந்து மேடை வரை விரிக்கப்பட்டிருந்த சிவப்பு கம்பள இசைக்கேற்ப நடந்து வந்தனர். ஆகாஷுக்கு போதாத வேளை. ஜோடிகள் நடந்து வரும்போது கிட்டார் இசைக்கும் வேலை அவனுக்கு. முதலில் கார்த்திக் இந்துவின் கைகளை பின்னிக்கொண்டு மெதுவாக நடந்து வந்தான். இந்து தேவதையைப் போல் புன்னகைத்தபடியே அசைந்தாடி வந்தாள். பேரழகி இந்துவை கண்ட கூட்டம் சுவாசத்தை விட மறந்து பார்த்து கொண்டிருந்தது. தேவதையைப் போல் மிளந்து வந்து அவளை ஆகாஷ் திகைப்புடன் பார்த்தான். மிஸ் மாமி வீட்டு ரூமில் அடைந்து கிடந்த பெண்ணா இவள்? சிண்ட்ரல்லா மாதிரி ஏதோ மாயம் செய்திருக்க வேண்டும். அவர்களை தொடர்ந்து அர்ச்சனாவும் தினேஷும் கையை கோர்த்து கொண்டு வந்தார்கள். அவள் கையை பிடித்திருக்கும் அந்த பொழுது நிரந்தரமாகிவிடக்கூடாதா என்று வேண்டினான் தினேஷ். இன்னும் அரை மணி நேரம்தான். தினேஷின் சிண்ட்ரல்லா ஓடி விடுவாள். ரேயோன் ஃபானியின் கையை பிடித்து கொண்டு தினேஷ் அர்ச்சனாவை பின்தொடர்ந்தான். உன் அம்மா ஹெலன் எங்கே? ஒப்புக்கு கேட்டான் ரேயோன். அவங்க லவ்வர், ஐ மீன் என்னோட நியூ டேடி டாய்லெட் போயிருக்கு. அது வந்தோடனே ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க, ஃபானி சொன்னாள். ஆதர்ஷ் கிட்டாரை இசைத்து கொண்டு let's play the game of love எனும் லாவான் பேக்கர் பாடலை பாடிக்கொண்டிருந்தான். அந்த ரிசப்ஷனில் பெரிய கலவரம் நடக்கப் போவதை அறியாமல்தான். இரண்டு பக்கமும் உட்கார்ந்திருந்த விருந்தினர்கள் எழுந்து நின்று கைகளை தட்ட அவர்கள் கைத்தட்டலை தலையசைத்து ஆமோதித்தபடி ஜோடிகள் மேடையை நோக்கி நகர திடீரென்று ஃபானியின் அம்மா ஹெலன் ஒருவனை இழுத்து வந்து ரேயோனுக்கு முன் நிறுத்தினாள். ரேயோன், மீட் my உட்பி, என்னோட லவர். இவன்தான் ஃபானியின் பாப்பாவின் புது daddy. Come on come on, shake hands with him என்று கூப்பாடு போட்டாள். அவர் கையை குலுக்குவதற்காக கையை நீட்டியபடியே ஒரு முகத்தை பார்த்த ரேயோன் ஐயோ என்று அரங்கமே அதிரும்படி அலறி அப்படியே தடால் என்று மயக்கம் போட்டு விழுந்து விட்டான். காரணம், ஹெலனின் கையை பற்றி கொண்டு கேவலமாக விழித்தபடி நின்றது ரேயோனின் அப்பா ஸ்ரீலோலன் தங்கபாண்டியன். ஐயோ என்று ரேயான் அலறியதை கேட்டு மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் எழுந்து நிற்க அப்பொழுதுதான் தினேஷின் கையை பற்றி நடந்து கொண்டிருந்த அர்ச்சனா மேடையில் நின்ற ஒருவரை பார்த்தாள். ஐயோ என்று தினேஷின் கையை உதறிவிட்டு அர்ச்சனா தன்னுடைய கைக்குட்டையால் முகத்தை மறைத்து கொண்டு வந்த வழியே திரும்பி ஓட ஆரம்பித்தாள். மேடையில் சேர்மன் பிரதீப் பக்கத்தில் அமர்ந்தது அர்ச்சனாவின் கணவன் மேஜர் கௌதம். அடுத்த கணம் கார்த்திக்கின் கையை பிடித்து கொண்டிருந்த இந்துவும் தன் கையை உதறிவிட்டு மேடையை நோக்கி ஓடினாள். மேடையில் ஏறி சேர்மன் பிரதீப் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஜஸ்டிஸ் ராம்சுந்தர் மடியில் போய் தொப்பென்று உட்கார்ந்து கொண்டாள். நைனா என்று சிரித்தபடியே ஆடிட்டரின் இரு கன்னங்களிலும் கிள்ளி விளையாடத் தொடங்கினாள். அப்பொழுது மெஸ் மாமியிடமிருந்து ஐயோ என்ற அலறல் எழுந்தது. மாமி ஆடிட்டோரியத்தின் வாயிலை நோக்கி ஓடத் தொடங்கினாள். அவள் ஓடுவதை பார்த்து மாமி மாமி என்று கத்தியபடியே கார்த்திக் அவளை பின்தொடர்ந்து ஓடினான். காரியத்தையே கெடுத்துட்டியே கார்த்திக், இந்துவோட உண்மையான அப்பா தான் அந்த ஆடிட்டர், நான் வளர்ப்பு அம்மா தான். தனக்கு கிறுக்கு பிடிச்ச பெண் இருப்பது சமூகத்தில் தெரியக்கூடாதுன்னு அவங்க வீட்டு சமையல்காரியான என் கையில் அவளை ஒப்படைச்சு பொண்ணை வளர்த்தாரு. பெத்த தோஷத்துக்கு மாதம் ஒரு தடவை என் மெஸ்ஸுக்கு வந்து பொண்ணை பார்த்துட்டு போவார். இப்போ பொது இடத்துல நைனான்னு போய் மடியில் உட்காந்துட்டாலே ஆடிட்டர் என்னை பார்த்தா கொன்னுடுவாரே. நீ இதுவை மாத்திரமா பத்திரமா அழைச்சிக்கிட்டு வந்துடு, நான் கிளம்புறேன். மாமி ஓட்டமெடுக்க ரிசப்ஷன் ஹால் கலவர நிலமாக மாறியது. Thanks for வாட்சிங். Please subscribe.